வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் குறிச்சி விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு விஸ்வகர்ம சுடலை மாட சுவாமி கோவில் 26வது ஆண்டு வருஷாபிஷேகம் நடைபெற்றது. 20/6/2024 தேதியன்று காலையில் யாகசாலை கும்பமேற்றுதல், கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. மதியம் 11 மணிக்கு மகா கும்பாபிஷேகம், 12 மணி முதல் 1 மணிக்குள் தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தர்மகர்த்தா எஸ். சிவராம சுப்பிரமணியன், தலைவர் என். பரமானந்தம் என்ற முருகன், செயலாளர் முனிசாமி, உப செயலாளர் ஆர்.எஸ். மருதையா, உப தலைவர் வி. சந்திரன், பொருளாளர் எஸ். ஐயப்பன் இவர்களுடன் இணைந்து வைகுண்டம், இசக்கி மற்றும் விஸ்வகர்மா முன்னிலையில் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் இளைஞரணியினர் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.